Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாம் இன்றைக்கி வீடியோவில் செம்ம டேஸ்ட்டாக மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஆயில், இது வந்து செக்கு கடலெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய், 4 வெங்காயம், 2 தக்காளி மீடியம் சைஸு, அதுக்கப்புறம் பூண்டு. இந்த பூண்டு வந்து ஈவனாக இல்லாமல் ரொம்ப பெருசாக ஒரு பல் இருக்குது, ரொம்ப சிறுசாக ஒரு பல் இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் பார்த்துங்க, இந்த அளவுக்கு பூண்டு, உப்பு, கலப்பு மிளகாத்தூள், வீட்டிலையே அரைச்சது, எலுமிச்சை அளவு பழைய புளி, மஞ்சள் தூள், 2 ஈர்க்கு கருவேப்பிலை. மீன் கழுவிட்டு வந்து காமிக்கிறேன். இந்த புளியை தண்ணியில் கொஞ்சம் அலசிட்டு ஊற போட்டுடலாம். நாம் மீனை கழுவிட்டு வர்றதுக்குள்ளே அது நல்லா ஊறிடும், கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புளி தண்ணியை கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயம் தக்காளியை நறுக்கிட்டாச்சு. இப்போ ஒரு மிக்சியில் வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுக்கலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் 2 பாகத்தை தனியாக வச்சுக்கலாம், ஒரு பாகத்தை புளியில் போட்டு கரைச்சிக்கலாம். இது நல்லா கலந்து வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். அந்த மிக்சிலேயே தக்காளி பழத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு முன்னால் இருந்த தக்காளியெல்லாம் வதக்கும் போது நல்லா அழகாக வதங்கிடும், சுருளை வதங்கும். ஆனால் இது வந்து சரியாக வதங்கிறது இல்லை. அதனால் இது நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா குழம்பும் நம்மளுக்கு திக்காக கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். அடுப்பை பற்ற வச்சு மண் பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ இந்த சட்டி வந்து காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது செக்கு கடலை எண்ணெய். இதன் கூடவே ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் ஏன் ஊற்றுறோன்னா இதில் வந்து மிளகா, மீன், புளி மூணும் நம்ம சேர்க்கறதுனால அது உடம்புக்கு ரொம்ப சூடை கொடுக்கும். அதை தணிக்கிறதுக்கு தான் இதை சேர்க்குறோம். உடல் சூடு அதிகமாக ஏறி நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஒருவேளை இந்த விளக்கெண்ணெய் சேர்க்கறதுனால டேஸ்ட் குறைஞ்சிருமா இல்லை வாடை வருமா அப்படின்ட்டு நீங்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அது எதுவுமே வரவே வராது. சாப்பிட்றவங்க ரொம்ப அருமையாக இருந்தது, எங்கள் பாட்டி செஞ்ச மாதிரி இருந்தது, எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி இருந்ததுன்னு புகழ்வாங்க. நீங்கள் விளக்கெண்ணெய் போடுறத அவங்ககிட்ட சொல்லாதீங்க, அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நம்ம சட்டியில் மீன் குழம்பு வைக்கும்போது கடுகு பொரிக்க ரொம்ப நேரம் பிடிக்கும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதை ஒரு துழவு துழவி கொடுங்க. கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து போட வேண்டியது வந்து வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன். இதில் ஒரு விஷயம் என்ன கவனிங்கன்னா, வெந்தயம் போட்டு ரொம்ப பொரிஞ்சிச்சுன்னா கசப்படுத்துகிறோம், அதனோட சுவை மனம் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் இதை போட்ட உடனே நீங்கள் அது பொரிஞ்சுதா இல்லையான்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கோம் இல்லைங்களா விழுது, அதை வந்து அதில் போட்டுடலாம். இப்போ இதை வதக்குவோம். கூடவே கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, 2 ஈர்க்கு, அதை போட்டுடலாம். இது நல்லா சுருளை வதங்கணும். இப்போ நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இதை பாருங்கள், ஏறக்குறைய ஒரு கண்ணாடி பதத்துக்கு அந்த வெங்காயம் வந்துருச்சு. வெங்காயம் பூண்டு விழுது. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். இது இந்த ஸ்பூனில் தான் நான் எடுக்கிறேன். ஒரு வெங்காயத்துக்கு 4 ஸ்பூன் கணக்கு நான் போடுறேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். இப்போ இதை சிம் பண்ணிவிட்டு அடுப்பை இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கணும். ஃபுல் தீ வச்சு வதக்கக்கூடாது, தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் சிம்லேயே வச்சு நல்லா இதை வதக்கணும். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து இன்னும் ஒரு முறை வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு விழுது போட்டு வதக்கும் போதே கூட உப்பை நம்ம சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து வெங்காயம் பூண்டு விழுது வதக்கின உடனே இந்த தக்காளியை சேர்த்துருவாங்க. ஆனால் அப்படி அதை சேர்த்துட்டு இருப்பாடு மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் சேர்த்தோம்னா சீக்கிரமாக அது அந்த பச்சை வாடை போகாது. எண்ணெயிலேயே வதங்கினாதான் மஞ்சத்தூளும் உப்புத்தூளும் மிளகா தூளும் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த டைமில் நாம் இந்த புளியை கரைச்சி எல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, விழுதெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருந்தோமே, அதை வந்து இதில் போட்டுடலாம். மேற்கொண்டு தேவையான தண்ணி அந்த பாத்திரத்தையே அதிலே ஊற்றி கழுவி இதில் விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ உங்களுக்கு தேவையான தண்ணி வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இது நல்லா தள தளன்னு ஒரு முறை கொதிச்சா போகிறோம். கொதித்ததும் ஒரு திட்டமான, ரொம்ப ஸ்லோவாலையும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹைலையும் வைக்கக்கூடாது. ஒரு திட்டமான தீயில வச்சு 1/4 மணி நேரம் கொதிக்க விடணும். ஒரு முறை நல்லா கொதி வந்த உடனே கொஞ்சம் குழம்பை எடுத்து நாம் டேஸ்ட் பார்த்துடணும். அப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ உப்பு எவ்வளவு காரம் குறையுதோ அதை நம்ம அந்த நேரத்தில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தான் 1/4 மணி நேரம் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த மிளகா நாத்தம், புளி கரைசலினுடைய பச்சை ஸ்மெல்லு அதெல்லாம் போகும். அதன் பிறகு மீனை சேர்த்துடலாம். மீன் குழம்பு கொதிக்கட்டும். இது பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவை, நீங்கள் அதிக காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் டேஸ்ட் பார்த்து உப்பு காரத்தெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நான் சிம் பண்ணிடுறேன். இது பாருங்கள், இதே மாதிரி தான் கொதிக்கணும். ஒரு 1/4 மணி நேரம் இது கொதிச்சிருப்பாடு நான் மீண்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், 1/4 மணி நேரம் கொதிச்சிடுச்சு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியுதுங்களா? அதுதான் குழம்பு பக்குவமாக கொதிச்சிடுச்சு அப்படின்றதுக்கு அடையாளம். இப்போ நம்ம வந்து ஃபுல் தீ வச்சுக்கணும். குழம்பு நல்லா தள தளன்னு கொதிக்கும் பொழுது மீனை போடணும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம மீனை அதில் போட்டுடலாம்.
நல்லா மூழ்கி இருக்கிற மாதிரி ஈவனாக அழுத்தி விட்டுடுங்க. இது நல்லா ஒரு கொதி வந்ததும் அடுப்பை அணைச்சி மூடிடலாம். அதுக்கப்புறமும் இந்த அடுப்பை அணைச்சிற்பாடும் இதில் வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த மீன் அந்த சட்டியில் இருக்கிற சூட்டுனால. அதனால் ஒரு அரை மணி நேரம் கழித்து நாம் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த சட்டியை எடுத்து நல்லா இப்படி ஒரு சுழட்டு சுழட்டணும். நல்லா சுழட்டி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடலாம். அவ்வளோதான். இது இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முழுசாக வெந்துடும். நல்ல உப்பு காரம்லாம் அதில் ஊறி நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். இந்த வீடியோவில் ஒரு வெங்காயத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு வெங்காயத்துக்கு 4 ஸ்பூன் மிளகாத்தூள்னு சொல்லிட்டேன். சாரி. சுவையான மீன் குழம்போட இட்லி தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சுவை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தொடர்ந்து பல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு Kanthi tips & crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.